திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி 13ஆம் நாள். திருவெம்பாவை 13ஆம் பாடல். கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவிலே உள்ளன. அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்துக் கிடக்கின்றன. நீர்க்காக்கைகள் நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகிறார்கள். அவர்கள் நமசிவாய என சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள். இத்தகைய காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல் தோற்றமளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒளி எழுப்ப, மார்புகள் விம்ம பாய்ந்து சென்று நீராடுவோம். பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால், பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால், அங்கங்குருகினத்தால் பின்னும் மரவத்தால், அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால், தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த, எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்றிசைந்த. பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம், பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப, சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய், பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.